அம்பத்தூர் அருகே இரண்டு இடங்களில் ஏடிஎம்மில் பிளாஸ்டிக் அட்டையை வைத்து நூதன திருட்டு சம்பவம் நிகழ்ந்துள்ளது. அம்பத்தூர் கள்ளிக்குப்பம் அருகே எஸ்பிஐ ஏடிஎம் உள்ளது. அங்கு விமசீலா என்பவர் ஏடிஎம்மில் பணம் எடுத்தபோது பணம் வராமல் பணம் எடுத்ததாக குறுஞ்செய்தி மட்டும் வந்துள்ளது. ஏடிஎம்மில் பணம் வரும் இடத்தில் மெல்லிய கருப்பு நிற பிளாஸ்டிக் அட்டை வைக்கப்பட்டிருந்தது. இதை பார்த்த அவர் காவல்துறைக்கு தகவல் அளித்துள்ளார். காவல்துறை எஸ்பிஐ அதிகாரிகளுக்கு தகவல் கொடுத்தனர். இதேபோல ஒரகடம் பகுதியிலும் நூதன முறையில் திருட்டு சம்பவம் நடைபெற்றதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
ஹோசூர் அருகே முன்விரோதத்தால் தாவாக்கா ஒன்றிய நிர்வாகி பட்டப்பகலில் ஓட ஓட விரட்டி வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஹோசூர் அடுத்த செங்கோட சிங்கநல்லியைச் சேர்ந்த ரவிசங்கர் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் கொலமங்கலம் கிழக்கு ஒன்றிய பொருளாளராக இருந்தார். இந்நிலையில் இரண்டு இளைஞர்கள் பட்டப்பகலில் ரவிசங்கரை ஓட ஓட விரட்டி சரமாரியாக வெட்டி கொன்றுள்ளனர். தப்பிச் சென்ற இளைஞர்கள் ரக்ஷித் மற்றும் ஆதி கைது செய்து விசாரித்ததில் பணம் கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட முன்விரோதத்தில் ரவிசங்கர் கொலை செய்யப்பட்டுள்ளது அம்பலமாகியுள்ளது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.